சென்னை நீலாங்கரையில் நடிகர் விஜயின் பிறந்தநாள் கொண்டாட்டத்தின் போது சிறுவனின் கையில் தீப்பற்றிய சம்பவத்தின் வீடியோ வெளியாகியுள்ளது.
Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for B O T and M O T. Apply now.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளசாராய மரணங்களை அடுத்து தனது பிறந்த நாளை கொண்டாட வேண்டாம் என ரசிகர்களுக்கு முன்பே உத்தரவிட்டார். ஆனால் அந்த உத்தரவை மீறி அவரது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் சென்னை நீலாங்கரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நடந்த விபரீதம்தான் தற்போது பேசுபொருளாகியுள்ளது. சென்னை கிழக்கு கடற்கரை சாலை நீலாங்கரையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் சென்னை புறநகர் மாவட்ட தலைவர் இ சி ஆர் சரவணன் தலைமையில் நலத்திட்டம் வழங்கும் விழா, இரத்த தான முகாம், அன்னதான நிகழ்ச்சி, சிறுவனின் சாகச நிகழ்ச்சி உள்ளிட்டவை நடைபெற்றது. திருமண மண்டபத்தில் சென்னை மயிலாப்பூரை சேர்ந்த கஜபதி பிரியா தம்பதியின் பதினோரு வயது மகன் கிருஷ்வா கராத்தே சாகசம் ஒன்றை செய்து காட்டினார். முதலில் தீ இல்லாமல் அடுக்கப்பட்ட ஐந்து ஓடுகளை கிருஷ்வா உடைத்தார். பின்னர் மூன்று ஓடுகளை வைத்து அதன் மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைத்த பின் அதனை உடைக்க முயன்றார். அப்போது எதிர்பாராத விதமாக திடீரென சிறுவனின் கையில் தீப்பற்றியது. உடனே அங்கிருந்த கராத்தே மாஸ்டர் மற்றும் விஜய் கட்சியினர் தீயை அணைக்க முயன்றனர். அப்போது மாஸ்டர் கையில் மூடாமல் சிறிய பாட்டிலில் இருந்த பெட்ரோல் தீ பிடித்து வேகமாக எரிய தொடங்கியுள்ளது. பாட்டில் மூடாமல் இருந்ததால் அதில் இருந்த பெட்ரோல் சிறுவனின் கையில் கொட்டியுள்ளது. இந்த விபத்தில் சிறுவன் மற்றும் கராத்தே மாஸ்டர் ராஜனுக்கு தீக்காயம் ஏற்பட்டது. இருவரும் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்று வீடு திரும்பினர். பின்னர் தீக்காயமடைந்த சிறுவனின் தாயார் பிரியா பேட்டியளித்தார். அப்போது கராத்தேவில் இப்படி நடப்பது சாதாரண விஷயம்தான் என்றும் இதனை பெரிதுபடுத்த வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டார்.
சில டைம் இந்த மாதிரிலாம் நடக்கும். அந்த கல் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ஓடு உடைச்சிருக்காங்க. அப்போல்லாம் வந்து கல் கை வந்து இதுவாயிருக்கு, இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நடக்கிறது தான். இது வந்து ஒரு இந்த ப இந்த அளவுக்கு பப்ளிசிட்டி ஆகும்னு நாங்கள் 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 நினைக்கவே இல்லை. ஏன்னா குழந்தை வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்பார்க்குனால தான் இதுவாயிருக்கு. ஸோ இது இவ்வளோ ஸ்ப்ரெட் ஆனதுக்கு எப்படி எங்களுக்கே இது தெரியல. இது அவனுக்கு ஆனது கூட எங்களுக்கு தெரியல. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆனது தான் எங்களுக்கு வந்து ரொம்ப பதட்டமாக இருக்குது. அவன் நல்லா இருக்கான், ஆரோக்கியமாக இருக்கான். ஏன்னா நாங்கள் தான் விருப்பப்பட்டு இந்த ஈவெண்ட்டுக்கு நாங்கள் சாருக்கே கேட்டோம். சாருக்கு கேட்டு தான் நாங்கள் வந்தது. நாங்கள் விருப்பப்பட்டு கேட்டோம். ஏன்னா நிறைய வந்து ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோஸ் கூட உங்களுக்கு நான் வந்து நிறைய அனுப்புகிறேன். உங்களுக்கு நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. அதில் இது எப்படி இது என்ன இந்த மாதிரி ஆச்சுன்னு தெரியல. இது ஆனது கூட பிரச்சனை இல்லை. இந்த இவ்வளோ பப்ளிசிட்டி ஆனது தான் எங்களால் வந்து இது பண்ண முடியல.
இந்த விபத்து குறித்து பேசியுள்ள பாதிக்கப்பட்ட சிறுவன் கிருஷ்வா தான் பதினைந்து உலக சாதனைகளை செய்துள்ளதாகவும் இந்த முறை ஸ்பார்க் ஏற்பட்டு தீ விபத்து நடந்ததாகவும் கூறியுள்ளார். தற்போது தான் உடல் நலமுடன் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இது வரைக்கும் நான் பதினஞ்சு பண்ணும்போது எனக்கு எப்போவுமே சேஃப்டியாக இருப்பேன். இந்த வாட்டி பண்ணும்போது லைட்டாக
இல்லை, அந்த கவனக்குறைவுக்கு தான் என்ன காரணம்?
அது டக்குன்னு அதிகமாக ஸ்பா ஸ்பார்க் ஆகிருக்கு. அந்த மாதிரி ஸ்பார்க் ஆகனே கை ஃபுல்லாக இருக்குது. அது கொஞ்சம்
காயம் எப்படி இருக்கு? பெயின் எப்படி இருக்கு?
காயம் ஓகே, எனக்கு ஒன்றும் இல்லை,
ஏ
இல்லப்பா, அந்த ப- அந்த மாதிரி நெருப்பு வந்து கையில பத்த வைப்பாங்களா, ஓடு மேல பத்த வைப்பாங்களா?
அடிபடல. ஓட ஓட மேலேயும் வைப்பாங்க, கையில் வைப்பாங்க. சேஃப்டி இதுதான் வச்சுருந்தோம். பட் அது ஏதோ ஒரு ஸ்பார்க்கில் விழுந்துருச்சு தெரியாமல். I will come back. Thank you.
அதான் Parents.
சிறுவனின் கையில் தீப்பற்றி எரியும் வீடியோ பேசுபொருளாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.